Zee தமிழ்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க saregamapa லிட்டில் சாம்பியன்ஸோட சீசன் ஃபோர்ல இந்த வாரம் நெஞ்சம் மறப்பதில்லை அப்படின்ற பிளாக் அண்ட் ஒயிட் ரவுண்ட் தான் நடந்திருக்கு. குட்டீஸ் எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட் காலகட்டத்தில் நடந்த நிறைய சக்சஸ்ஃபுல்லான சாங்கை தான் பாடியிருக்காங்க. ஸோ இந்த வாரம் எல்லாருமே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்றனால இந்த வாரம் யாரையுமே எலிமினேட் பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் வழக்கம் போல யோகஸ்ரீயோட பாட்டை கேட்கறதுக்காகவே தனி ரசிகர்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு யோகஸ்ரீ பாடின பாட்டு இது நாள் வரைக்கும் அவங்க பாடின எல்லா பாட்டை விட பெஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஸ்டேஜும் கண் கலங்கி நின்று பாராட்டவும் செஞ்சிருக்காங்க. அப்படி என்ன பாட்டு பாடியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கற்பகம் மூவில இருந்து சுசீலாம்மா வாய்ஸ்ல எம் எஸ் விஸ்வநாதன் சார் மியூசிக்ல உருவான பாட்டான மன்னவனே அழலாமா அப்படின்ற பாட்டை பாடியிருக்காங்க. ஒரிஜினல் பாட்டை விட இந்த பாட்டு அவ்வளோ அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோகஸ்ரீக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஜட்ஜஸ் எல்லாம் ஸ்டேஜுக்கே வந்து யோகஸ்ரீயை ஹக் பண்ணி ரொம்ப எமோஷ்னலா அழுதுட்டே பேசியிருப்பாங்க. மேலும் இது பிளாக் அண்ட் ஒயிட் காலகட்டத்தில் நடக்கிற சாங்கை பாடுறாங்க அப்படின்றனால அவங்களோட தாத்தா பாட்டியுமே இன்வைட் பண்ணியிருப்பாங்க. அந்த வகையில யோகஸ்ரீயோட தாத்தா பாட்டி அப்படின்னு ரெண்டு பேருமே ஸ்டேஜ் ஏறி யோகஸ்ரீக்கு வாழ்த்துக்கள் சொல்லி ரொம்ப எமோஷ்னலா பேசியிருப்பாங்க. மேலும் போன வாரம் ஸ்டார்டிங்ல யோகஸ்ரீ கொஞ்சம் சொதப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வழக்கமா கோல்டன் ஷவர் கிடைக்கிற யோகஸ்ரீக்கு போன வாரம் கோல்டு கிடைக்கவே இல்லை. அதனால இந்த வாரம் கோல்டு, டைமண்ட், பிளாட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்திருப்பாங்க. ஸ்பெஷலா ஜட்ஜஸ் எல்லாருமே யோகஸ்ரீயை பாராட்டி யோகஸ்ரீக்காக பாட்டை கூட பாடியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம யோகஸ்ரீயோட இந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்து நீ டைரக்டா ஃபைனல்ஸ்க்கே போயிடலாம், அதுக்கான தகுதி உனக்கு இருக்கு, நீ எதுக்காக இங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. மேலும் இது எம்எஸ்வி சார் இங்க இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா என் கூட நீ ஒரு பாட்டு பாடியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. மேலும் வாலி சார், எம்எஸ்வி சார்லாம் கண்டிப்பா சொர்க்கத்துல இருந்து உன்னோட வாய்ஸை கேட்டு பாராட்டிட்டு தான் இருப்பாங்க, ஆச்சரியமா உன்னை பார்த்திருப்பாங்க. கண்டிப்பா இதை விட மிகப்பெரிய இடத்துக்கு நீ போக தான் போற அப்படின்ற மாதிரி ஜட்ஜஸ் பலருமே யோகஸ்ரீயா பாராட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் best performer of the week அப்படின்ற டைட்டிலையும் யோகஸ்ரீக்கு தான் கொடுத்திருக்காங்க.